ரோஹிணி மனோஜ் கிட்ட, இங்க பார் மனோஜ், நானும் எவ்வளவு தூரம் தான் பொறுத்துட்டு போக உங்க அம்மா பேசுறதெல்லாம் கண்டுக்காம. அந்த பேக்ல பாம்பு வந்தது எனக்கு என்ன தெரியும்? அதுவும் என் மேல தான் தப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இனிமேல் உங்க அம்மா பேச்சை கேட்டு பொறுமையால என்னால இந்த வீட்டுல இருக்க முடியாது. நீ என் கூட தனி குடித்தனம் வரியா வரலையா? அப்படி என் கூட தனி குடித்தனம் வா, அப்படி வந்தேன்னு வச்சுக்கோ உன் கூட நான் பேசுறேன், இல்லைன்னா உன் கூட நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்றாங்க. மனோஜ் வந்துட்டு, என்ன ரோஹிணி இதுக்கெல்லாம் பெருசா நீ ரியாக்ட் பண்ணிட்டு இருக்க, அம்மாவை பத்தி தான் உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்ல அந்த மீனாவை கூட உங்க அம்மா எதுவும் சொல்ல மாட்டாங்க, இப்ப எதுக்கு எடுத்தாலும் என்னதான் குத்தம் கண்டுபிடிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது என்னால இந்த வீட்டுல இருக்க முடியாது, நான் இப்பவே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்றாங்க. உடனே மனோஜ் இருந்துட்டு, வேண்டாம் ரோஹிணி எங்கேயும் போகாத அப்படிங்கிறாங்க. இந்த வீட்டுல இருந்தேன்னு நினைச்சுக்கோ அவ்வளவுதான், உங்க அம்மா கிட்ட பேச்சு வாங்கியே நான் செத்து போக வேண்டியதுதான், நான் கிளம்புறேன், அப்படி நான் முக்கியம்னா நீ என் கூட சேர்ந்து வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே மனோஜ் வந்துட்டு, அம்மாவை மீறி எப்படி நான் வர முடியும், அம்மா கிட்ட சொல்லாம அம்மா விட்டு என்னால தனியாலாம் இருக்க முடியாது அப்படிங்கிறாங்க. அப்பனா நீ உங்க அம்மா கூட இரு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொன்னதும் மனோஜ் இருந்துக்கிட்டு, சரி நானும் வரேன், ஆனா அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இப்ப கூட உங்க அம்மா கிட்ட கேட்டு தான் நீ முடிவெடுப்பியோ, உனக்காக முடிவெடுக்க தெரியாதோ, இங்க பாரு மனோஜ், இனிமேலும் நீ இந்த வீட்டுல இருக்கணும்னா நீ இருந்துக்கோ, இங்க பாரு என்ன இந்த வீட்டுல இருக்கணும்னு கட்டாயப்படுத்தாத அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி மறுபடியும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. உடனே மனோஜ் இருந்துட்டு, சரி ரோஹிணி நான் முடிவெடுக்கிறேன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடு அப்படின்னு மனோஜ் சொல்றாங்க. அதுக்காக அவங்க அம்மா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இந்த வீட்லயே நீ இருக்கணும்னு சொன்னேன்னு வச்சுக்கோ, அவங்க அம்மா கிட்ட போய் சொன்னா அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்க, அவ போனா போகட்டும் நீ இந்த வீட்லயே இருன்னு தான் சொல்லுவாங்க. அப்படி ஏதாவது சொன்னாங்க அப்படின்ட்டு என்ன போ சொல்லிட்டு நீ இந்த வீட்டுல இருக்கலாம்னு மட்டும் நினைக்காத, உன்னை நான் நிம்மதியா இருக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் நடக்காது, நானும் கண்டிப்பா உங்க கூட கிளம்பி வந்துடுவேன், இல்லாட்டி அம்மாவும் உன்னை சத்தம் போடாம நான் பாத்துக்கிறேன், என்ன நம்பு ரோஹிணி அப்படிங்கிறாங்க. நீ உங்க அம்மா கிட்ட போய் எது பேசுவியாங்கோ நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.